எழுத்தாளர் அழகுமித்ரன் அவர்கள் எழுதிய
காட்டுத் தனம்.
நாவல் 24.
அத்தியாயம்
ஊரை நினைத்து தூங்கியதில் விடிந்தது தெரியவில்லை. கண்ணை முழித்து பார்க்கிறேன். என்னதோ பெரிய பெரிய மின்விசிறிகள் இரு பக்கமும் சுழன்று கொண்டிருந்தன. தம்பி, எந்த இடம் வந்தோம்? அக்கா, பணக்குடி வந்துட்டோம் என்றான். என்னடா இது, ஊரே ரொம்ப மாறி போயிருக்கு. இதுதான் விண்டு மில், காற்றுனால கரண்ட் எடுக்கிறாங்கக்கா என்றான் தம்பி. நந்தினி ஆ என்று பார்த்தாள். நான் மறுதிசையில் பார்த்தேன். சீன பெருஞ்சுவர் போல ஏதோ பெரிய மதில் சுவர். அது என்ன தம்பி? அது ISRO விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம். சுத்தி மதில் கட்டி 24 மணி நேரம் காவல் காக்கறாங்க என்றான். மலையை பார்த்தேன். முன்னை விட மரங்கள் அதிகமாக வளர்ந்து முன்பு தெரிந்த பாறைகள் தெரியாமல் பச்சை பசேலென இருந்தது. சில இடங்களில் ரயிலின் சத்தம் அதிகமானது. இடது பக்கம் மலையை தொட்டு பனைமரங்கள், செங்கல் சூளைகள், வயல்வெளிகள், குளங்கள், தண்ணீர் ஓடைகள். அதன் பாலங்களில் மேல் போகும்போதுதான் ரயில் சத்தம் அதிகமாக தொடர்ந்து வந்தது. அண்ணி, என்ன இருந்தாலும் உங்க ஊர் சூப்பர், சில்லுன்னு காத்தடிக்குது, எங்க பார்த்தாலும் தண்ணி, சூப்பர் என்றாள். லோயர் பெர்த்தில் படுத்திருந்த சித்தப்பா மெல்ல எழுந்து, ஏம்மா இன்னும் ஊர்ல வந்து பார்த்தா அசந்து போயிருவ என்றார். பிள்ளைகள் மெதுவாக எழுந்தன. இங்க பாருடி மலை அழக என மூத்த குழந்தையை கையை பிடித்து எழுப்பினாள் நந்தினி. அவள் எழுந்து ரயிலின் ஜன்னல் கம்பியை பிடித்து கொண்டு கொக்கு கொக்கு தண்ணி தண்ணி என சத்தம் போட்டாள். என்ன தம்பி, நிறைய வயலெல்லாம் ஃப்ளாட்டு போட்டு வச்சிருக்காங்க. இது என்னத்த, நம்ம ஊர்ல உள்ள வயல்ல பலதும் தென்னந்தோப்பாட்டும் பிளாட்டாட்டும் மாறி போச்சு என்றான். சில இடங்களில் 4 வழிச்சாலை நீளமாக தெரிந்தது. அதில் எந்த வாகனம் போகாமல் இருக்க குறுக்கே தடுப்பு போட்டிருந்தார்கள். ரயில் கோட்டார் ஸ்டேஷன் வந்தது. நாங்கள் எல்லோரும் வெளியே வந்தோம். என்ன தம்பி, பஸ்ல போயிரோம் ஐயா? தெய்வானே அக்கா பையன் கார் வச்சிருக்கான், அவங்க கிட்ட வந்துட்டான் என்றான். ஒரு சைலோ கருப்பு கார் எங்கள் முன்னே வந்து நின்றது. என்னன்னே லேட் ஆயிட்டா என்று கார் டிரைவரை பார்த்து கேட்டான் தம்பி. ஆமடே, வடசேரியில் டிராஃபிக் ஆயிடுச்சு என்றார் சிரித்துக்கொண்டே. எல்லோரும் ஏறுங்க, சூட்கேஸு பேக்கெல்லாம் பின்னாடி வைங்க என்று வாங்கி வைத்தான். அக்கா நல்லா இருக்கியா என்றான் டிரைவர் தம்பி. ஆமா தம்பி, ஆளே தெரியல, என்னமா வளர்ந்துட்ட. என்னக்கா நீ வேற, 10 வயசுல பொண்ணு இருக்கு என்றான். இவன் என் தம்பியை விட 2 வயசு மூத்தவன். ஆமா, தெய்வானை அக்கா எப்படி இருக்கா? நல்லா இருக்கா என்றான். கார் திரும்பி கோட்டார் வழியாக எங்கெங்கோ சுத்தினான். எனக்கு ஊர் ஒன்றுமே புரியவில்லை. வயலெல்லாம் இல்லாமல் போனது மட்டும்தான் தெரிந்தது. வரும் வழியிலெல்லாம் வீடுகள், டாக்கீஸ் பெட்ரோல் பம்பாக மாறியிருந்தது. கார் எங்கள் வீட்டின் முன்னே நின்றது. தெருவில் இருந்த ஓலை வீடுகள், ஓட்டு வீடுகள் எல்லாம் மாடி வீடுகளாக மாறியிருந்தன. அப்படியே காட்டை பார்த்தேன். என்ன ஆச்சரியம், காடு முன்னை விட அடர்த்தியாக பச்சையாக தெரிந்தது. எல்லோரும் இறங்கினோம். 20 வருஷத்தில் எத்தனையோ மாற்றங்கள். உங்க ஊர் சூப்பர் அண்ணி என்று நந்தினி சொன்னாள். எங்கள் வீடு மட்டும் எந்த மாற்றமும் இல்லாமல் ஒரு வீடாகவே இருந்தது. என் சின்ன வயசில் எங்க வீடு புதிய வீடு. நிறைய வீடு வந்துட்டே அர்ஜுனா.
மக்கள் தொகை கூடும்போது வரத்தானே செய்யும். அதுவும் சரிதான். வீட்டை சுற்றி தெருக்காரர்கள் வந்தார்கள். எல்லோரையும் எனக்கு மறந்தது போல் இருந்தது. எல்லோரும் மாறி மாறி நலம் விசாரித்தார்கள். தம்பியை எல்லோருக்கும் நன்றாக தெரிந்தது. பாக்கியம் அக்கா நாங்கள் வந்து சேர்ந்தது தெரிந்ததும் ஓடியே வந்தாள். தலையெல்லாம் நரைத்திருந்தது. வந்து என்னை கட்டி பிடித்து கொண்டாள். மக்கா எப்படி இருக்க? நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்கக்கா? நல்லா இருக்கேன். ஆனா உங்க அம்மைக்க சோக்கேடு எனக்கும் வந்துட்டு பார்த்துக்க என்றாள் பாக்கியம். கொஞ்சம் பெருத்திருந்தவள் ரோசாப்பு ரவிக்கைக்காரில் வரும் தீபா மாதிரி இல்லாமல் மெலிந்திருந்தாள். கண்கள் குழி விழுந்திருந்தது. ராஜப்பண்ண எப்படி இருக்கு? அவரு அப்படி இப்படி கொஞ்சம் நடந்து திரிவார் என்றாள். நான் டிரைவர் மாரியிடம், தெய்வானை அக்கா கிட்ட சொல்லு நான் வந்திருக்கேன்னு. அவ நல்லா நடந்துக்கிட மாட்டா, எப்படியும் வீட்டு மட்டத்துக்கு மட்டும் நடப்பா என்றாள் பாக்கியம். அப்படியா, நான் வீட்டுக்கு வாரேன்னு சொல்லு என்று மாரியிடம் சொன்னேன். அக்கா உங்ககிட்ட நிறைய பேசணும், குளிச்சுட்டு வாரேன். எல்லோரும் குளித்து முடித்துவிட்டு உட்கார்ந்தோம். தம்பி கடையிலிருந்து எல்லோருக்கும் இட்லி வாங்கி வந்திருந்தான். சாப்பிட்டோம். பாட்டா கடை இருக்கா? அவங்கெல்லாம் செத்து எத்தனை வருஷம் ஆச்சு, எல்லாம் புதுசு என்றான். நான் அப்படியே எங்கள் வீட்டு திண்ணையில் வந்து காட்டை பார்த்தேன். எனக்கு பழைய நினைவு வந்தது. அன்று ஊரில் போலீஸ் வந்து சாராய பாட்டில்களையெல்லாம் கொண்டு போன பிறகு யாரோ செல்லத்தை ஜெயிலில் பார்க்க போயிருக்காங்க. அவன் அவர்கிட்ட சொல்லியிருக்கான், இதுக்கெல்லாம் காரணம் அந்த தனலட்சுமி குட்டி தான். என் அம்மையை அடி வாங்க வச்சு ஜெயிலில் அடைச்சிட்டா. நான் ஊருக்கு வந்த பிறகு அவ குடும்பத்தில் ஒருத்தனையும் விட்டு வைக்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறான். இதை எங்கள் சித்தப்பாவுக்கு சித்தப்பா ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கார். 2 நாளில் சித்தப்பா வந்து நான் எவ்வளவோ சொல்லியும் கேட்காம எங்கள் 3 பேரையும் மெட்ராஸ்க்கு கூட்டிட்டு போனாரு. இது ஊருக்கே தெரியும். என் மனதை விட்டு அகலாத மாறாத விஷயம். அப்படி இருக்கவே பாக்கி அக்கா வந்தாள். என்னடி காட்டை பார்த்துட்டே இருக்க என்றாள். இல்லை, இப்ப காடு இவ்வளவு திக்கா இருக்கே, அதுக்கு இப்ப யாரு காட்டுக்கு போறா, யாரு விறகு வெட்டுவா, யாரும் இல்லை என்றாள். அப்படியா, மலை விளைச்சல் எடுக்கலையா? எல்லாம் நிறுத்தியாச்சு. இப்ப காட்டை சுத்தி மின்சார வேலியும் போட்டாச்சு, யானை வெளியில வராம இருக்கிறதுக்கு என்றாள். நாம போக முடியுமா? நம்ம கணபதி தான் காடரு. அப்படியா? ஆமா, அவன் வேலையில ஏறி 10-15 வருஷம் ஆச்சே என்றாள். அப்போ அவன்கிட்ட கேட்டு காட்டுக்குள்ள போலாம்ல, எனக்கு ஒரு வாட்டி காட்டுக்குள்ள போகணும், எல்லாத்தையும் ஒன்று பார்க்கணும். சரி சொல்றேன். என் இளையவன் ஃபயர் வாட்சரா போறான், ஆனா சம்பளம் மட்டும் ஒழுங்கா கொடுக்க மாட்டேங்கிறாங்க என்று அங்கலாய்ப்போடு சொன்னாள். சரி, நம்ம தெய்வான அக்காவை பார்த்துட்டு வருவோம். அக்கா, நான் ஆஃபீஸ் வர போயிட்டு வாரேன் என்றான் தம்பி. சரி என்றேன். நீ நந்தினியை கூட்டிக்கிட்டு போய் ஊரை காட்டு என்றான். தம்பி பத்திரமா போயிட்டு வா என தலையாட்டி விட்டு மாறி காரிலே கிளம்பினான். நந்தினி பக்கத்தில் ஒரு அக்கா வீடு வரைக்கும் போயிட்டு வரேன், பிள்ளைங்களை பார்த்துக்க. சரி என்றாள். நாங்கள் நடந்தோம். நான் அவகிட்ட கேட்டேன், நான் போனதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு? சின்னச்சாமி பண்ண ஜாமீன்ல வந்த உடனே அரளி விதையை அரைச்சி குடிச்சிட்டு தேங்காய் பறையில செத்து கிடந்தான். அப்படியா? என்ன அப்படியா? சாக வேண்டியவன் தானே. அப்புறம் மற்றவனுக்கு அம்மா சின்ன குட்டிய போலீஸ்காரங்க இவ தான் சாராய கூட்டத்துக்கே தலைவின்னு தெரிஞ்சு ஆடி நொறுக்கி எடுத்துட்டாங்களாம். அதில் ஒருத்தன் நெஞ்சிலேயே ஒரு சவுட்டு சவுட்டி இருக்கான். அது வரம ஏத்து போச்சு. அவளும் ஊரில் வந்து சமைச்சு சமைச்சு இருமியே கொஞ்ச நாள்ல செத்தா. அப்புறம் அப்புறம் அந்த செல்லம் பைய தேலா பாலான்னு அலைஞ்சிட்டே நடந்தான். ஒரு நாள் காட்டுக்குள்ளே போயிருக்கான். நம்ம யானை இருக்கே கணேசன், ஆமாம் நம்ம கணேசன் சொல்லு, அதுக்கு தெரியும் நம்மளை கொல்றதுக்கு தீய வச்சவன் தான் வந்திருக்கான்னு விரட்டி இருக்கு, ஓடி இருக்கான். மணி அடிச்சான் பாறைக்கு கீழே விழுந்து கிடந்தான். யாரோ கண்டு தூக்கிட்டு வந்தாங்க. 5-6 நாள்ல ஆஸ்பத்திரியில இருந்தே செத்து போனான் என்றாள் பாக்கியம் அக்கா. தெய்வானை அக்கா வீட்டில் நாற்காலியிலிருந்து டிவி பார்த்து கொண்டிருந்தாள். என்னை பார்த்ததும், எட்டி மக்கா எப்படி இருக்க என்று மெதுவாக நாற்காலியை பிடித்து எழுந்தாள். என்னக்கா ஆச்சு? என்னத்த மக்கா சொல்ல, எத்தனை காடு மேடெல்லாம் ஏறி இறங்கின காலு இப்போ நடக்க முடியாம ஆச்சு பாத்தியா என்று என் கையை பிடித்து கொண்டு அழுதாள். சரி சரி ஒப்பாரி வைக்காத என்றாள் பாக்கியம். பாத்தியா இவ எப்போ என்கிட்ட கருகருன்னு தான் நிப்பா என்றாள் தெய்வானை அக்கா. பக்கத்தில் ஒரு சின்ன பொண்ணு தெய்வானை அக்காவை சின்ன வயசில் பார்த்தது போல இருந்தாள். தெய்வானை அவளை கையில பிடித்து கொண்டு, இவ தான் மாரிக்க மக, எப்ப மூலையில விழப்போகுதோ, இவ தான் எனக்கு தோண, நான் இல்லாம ஒரு நிமிஷம் இருக்க மாட்டா என்றாள். நான் அந்த பெண்ணை கையை பிடித்து கொண்டு, உங்க ஆச்சி எனக்கு தெய்வம் தெரியுமா? தெய்வானை அக்கா கண்ணில் கண்ணீர் தாரை தாரையாக விழுந்தது. நீ ஒன்றும் மறக்கல இல்லையா மக்கா என்றாள். மறக்க முடியுமா அக்கா? அன்னைக்கு நீ மட்டும் செல்லத்துக்கிட்ட சிங்க மாதிரி நிக்கலன்னா நான் இன்னைக்கு உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன். அந்த சின்ன பெண், என்ன விஷயம் ஆச்சி என்றாள். இந்த காட்டுல எவ்வளோ பெரிய காட்டுத்தனம் நடந்துச்சு தெரியுமா? அந்த சின்ன பெண் புரியாமல் தெய்வானை அக்காவை பார்த்தாள். நான் தெய்வானை அக்கா கையில் கொஞ்சம் காசு கவரில் போட்டு கொடுத்தேன். வேண்டாம் அக்கா என்றாள். இல்லை, மருந்து வாங்க வச்சுக்கங்கக்கா. ஆமா, என்ன வேலை பார்க்கற என்று கேட்டாள். நான் எக்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துகிறேன். ஆமா, ஒன்று கேட்குறேன், நீ எதுக்கு கல்யாணம் பண்ணாமல் இருக்க என கேட்டாள் தெய்வானை. அது எல்லாம் முடிஞ்சு போன கதை. மரகத அக்கா இறந்து ஒரு 10 வருஷம் இருக்குமா என கேட்டாள். எங்கள் அம்மா நாங்கள் மெட்ராஸ் போய் ஒரு 3 வருஷத்துல போய் சேர்ந்துட்டாளே. அப்படியா? ஆமாம், சரிக்கா, உடம்ப பார்த்துக்கோ, மருந்து மாத்திரையெல்லாம் வாங்கி சாப்பிடு. நான் வருகிறேன் என்றபோது பாசத்திலும் என்னை பார்த்த பரவசத்திலும் அவள் கண்ணில் ஆனந்த கண்ணீர் திவலைகளாகி திரண்டு நின்றது. நாங்கள் அங்கிருந்து கிளம்பி வெளியே வந்தோம். கோனாராட்சி மாட்டுத் தொழுவம் வெறிச்சோடி கிடந்தது. நான் சொன்னேன், ஆச்சி இருக்கும்போது எத்தனை மாடுகள் வளர்த்தா. அவளும் நீ போன பிறகு ஒரு 5 வருஷத்துல செத்து போனா. அதுக்கு பிறகு அவன் அவன் மாடெல்லாம் விற்று போட்டான். இப்போ இந்த களம் மட்டும்தான் கிடக்கு, எடையும் முறையும் வருவான் என்றாள் பாக்கியம். நான் களத்தையே பார்த்தேன். ஆச்சி செத்து கிடந்தால அந்த மாடுகளெல்லாம் சுற்றி நின்று அம்மா அம்மான்னு அழுதுது பாரு, ஊரே ஆடிப்போச்சு. எனக்கு மாடுகளை பார்த்து சங்கடம் வந்துட்டு பார்த்துக்க என்றாள் பாக்கியம். பாசத்துக்கு மாடுன்னு இருக்கா மனுஷன் இருக்கா? அந்த மாடுகளை நினைச்சா என் உடம்பு சிலிர்க்குது பார்த்துக்க என்று கைகளை காட்டினாள் பாக்கியம். சரி, எனக்கு காட்டுக்குள்ள போகணுமே, என்ன செய்ய? நான் என் பையன்கிட்ட சொல்லி கணபதி கிட்ட கேட்க சொல்றேன் என்றாள். நானும் சரி என்றேன். பாக்கியமுக்கா கையில் ஒரு கவர் கொடுத்தேன். எதுக்குடி எனக்கு என்றாள். வச்சிக்க என்று கையில் கொடுத்தேன். அப்படியே இருவரும் முன்பு காட்டுக்கு போய்விட்டு வரும்போது சேர்ந்து நடந்து வருவது போல் நடந்தோம்.
எழுத்தாளர் அழகுமித்ரன் அவர்கள் எழுதிய
காட்டுத் தனம்
நாவல் அத்தியாயம்
24.
கேட்டீர்கள். வழங்கியவர்
RJ Viji Puran Singh.
அத்தியாயம் கேட்க Thadagai Mainthargal யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள்.
25.